முதல்ல அவன் குரு இல்லை, அதனால என்ன பண்ணான், சத்குருன்ட்டான். குருன்னா நீங்கள் கேள்வி கேட்டுருவீங்க, புரிஞ்சிடும். சத்குருன்னா உங்களுக்கு புரியாது. சத்குருன்னா யார்? சட்டை போடாமல் சிரிச்சுங்க இருக்குது, நிறைய துணி மாட்டின்னு இருக்குது, அப்படியா? சும்மா சும்மா பைத்தியம் மாதிரி கலாச்சாரத்தில் அவரா சத்குரு? சத்குருனா யாரு? சத்குருனா யாரு? சக்தி மிகுந்த குருன்னு கூட சொல்லிக்கலாம், நீங்கள் உங்கள் இஷ்டம். விசேஷமான அல்லது சக்தி மிகுந்த பிரச்சனைகளை தீர்வு காட்டுற, இல்லை என்ன கூட சகஜமாக பேசுகிற, பொருத்தமாக எல்லாருக்கும் எல்லா வாத்தியும் நீங்கள் என்னை சாமியார்னு சொல்லலாம். ஏன்னா நான் சாமியார்னு தெரிஞ்சு வச்சுக்கிறேன், புரியுதா? என்னை நீங்கள் தெய்வம்னு சொல்லலாம். ஏன் வாழ்வாங்கு வாழ்கிறேன், புரியுதா? இதெல்லாம் நீங்கள் எனக்கு பொருந்தும். இப்போ சத்குருன்னா என்னான்னு கேட்டால் நான் தான்லாம் ஒத்துப்பீங்க? பைத்தியம் உலருது அந்தாலும் எங்கே இருக்கிறான்? ஏன்னா ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்போது இவர் ஒரு பெரியாருனாக்கா கோவம் வந்துடும் யாருக்குன்னா. ஏன் நாங்கள் இவரை போய் பெரியாருன்றீங்கன்னு பொம்பளைக்கு போய் சொல்கிறான். அது கூட ஒன்று பொம்பளை பெரியாரா பெரியார் இல்லையா? ஆறு விகுதி போட்டால் என்ன? ஆண் பெண் பால் அட்டுறதுன்னு அர்த்தம். பெரியார்னா ஆம்பளையா பொம்பளையா?